Bhakthi behind good நேயர்களுக்கு வணக்கம். வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தை அமாவாசை அன்று இந்த இருபது நிமிடத்தை யாரும் கண்டிப்பாக தவற விடாதீங்க. அமாவாசையில் வந்திருக்கும் அபிஜித் நட்சத்திர நேரத்தை பற்றிய ஒரு சிறப்பான பதிவை இன்று பார்க்கலாம். சாதாரணமாகவே மாதந்தோறும் ஒரு முறை அல்லது இரண்டு முறை இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரும். அந்த வகையிலே இந்த தை மாதத்தின் அபிஜித் நட்சத்திர நேரம் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை அன்று வந்திருக்கிறது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்திலே நாம் இறைவனிடம் என்ன பிரார்த்தனை வைத்தாலும் அது அப்படியே கூடிய விரைவில் நடக்கும் என்பது நம்பிக்கை. இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக இருக்கும் இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரத்தை மனிதர்களிடம் கொடுத்தால் அவர்கள் தவறாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகிலே ஒழித்து வைத்ததாக நம்முடைய சாஸ்திரத்தில் உள்ள புராண கதைகள் சொல்கின்றன. உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரத்துக்கு இடைப்பட்ட இருபது நிமிட காலத்தை தான் அபிஜித் நட்சத்திர நேரம் என்று சொல்கின்றோம். அபிஜித் முகூர்த்தம் என்பது வேறு, அபிஜித் நட்சத்திரம் என்பது வேறு. அபிஜித் முகூர்த்தம் என்பது தினம்தோறும் மதியம் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் பனிரெண்டு பதினைந்து மணி வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் அபிஜித் முகூர்த்த நேரம் என்று சொல்வார்கள். தினம்தோறும் இந்த நேரத்தில் நம்முடைய வேண்டுதலை பிரபஞ்சத்திடம் சொன்னாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் அதைவிட சக்தி வாய்ந்ததுதான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். சரி, இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரும் தை அமாவாசை என்று எந்த குறிப்பிட்ட இருபது நிமிடத்தில் வந்திருக்கிறது, அந்த நேரத்திலே எப்படி வேண்டுதலை இறைவனிடம் வைக்க வேண்டும் என்ற ஆன்மீக சார்ந்த தகவலை இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு எட்டு மணியிலிருந்து எட்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை அபிஜித் நேரமானது இருக்கிறது. இந்த நேரத்திலே பூஜை அறையிலே விளக்கு ஏற்றி கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நினைத்து உங்களுடைய பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்ல வேண்டும். முதல் முறை அபிஜித் நட்சத்திரத்திலே என்ன பிரார்த்தனை செய்கிறீர்கள், அந்த பிரார்த்தனை நிறைவடையும் வரை அடுத்த மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்திலும் ஒரே பிரார்த்தனையாகத்தான் வைக்க வேண்டும். மாற்றி மாற்றி பிரார்த்தனை செய்யும் பொழுது வேண்டுதலுக்கான பலன் கூடிய விரைவில் கிடைக்காது. பூஜை அறையிலே ஏற்றி வைத்திருக்கும் விளக்குக்கு முன்பு உங்களுடைய வேண்டுதலை வைக்கலாம். நல்ல வேலை கிடைக்க, நோய் நொடி தீர, பிள்ளைகள் நன்றாக படிக்க, கடன் தீர, இப்படி என்ன வேண்டுதலை வைத்தாலும் சரிதான். நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்திருக்கிறீர்களோ அது சம்பந்தப்பட்ட மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்றால் ஹனுமன் மந்திரம், கடன் சுமை குறைய வேண்டும் என்றால் மகாலட்சுமி மந்திரம், பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்றால் குபேர மந்திரம்.
இப்படி உங்களுக்கு தெரிந்த மந்திர உச்சாடனங்களை செய்து இந்த பிரார்த்தனையை இறைவனிடம் வைக்கலாம். அல்லது உங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு மந்திரத்தை கூட சொல்லலாம், தவறு கிடையாது. ஆக மொத்தத்திலே இந்த இருபது நிமிடங்களும் உங்களுடைய மனது ஒருநிலைப்பட வேண்டும். இந்த இருபது நிமிடத்திலே இந்த பிரபஞ்சத்திடம் நம்பிக்கையோடு உங்கள் பிரார்த்தனையை சொல்ல வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியம். நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் நாம் என்ன செய்தாலும் அது நிச்சயம் பலன் தராது. நம்பிக்கையோடு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்துங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அமாவாசை திதியோடு சேர்ந்து வந்திருப்பதால் இந்த நேரத்தில் குலதெய்வத்துக்கும் நன்றி சொல்லலாம், முன்னோர்களுக்கும் நன்றி சொல்லலாம். அதன் மூலம் நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். நேயர்களே, நீங்களும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை இறைவனிடம் கூறி அதற்கான பலனை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.